அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இத்தனை தவறுகள் செய்துவிட்டோம், இனி அல்லாஹ் நம்மை மன்னிப்பானா என்று நாம் சில நேரங்களில் இப்படித்தானே நினைத்திருக்கிறோம். அல்லாஹ் கூறுகிறான், கேளுங்கள். என் அடியார்களே, எவரும் வரம்பு மீறி தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்குர்ஆன் : 39:53. ஆகையால் என் அன்பு சொந்தங்களே, இந்த வசனம் நம்மை எல்லோரையும் சேர்த்து சொல்கிறது. அல்லாஹ்வின் ரஹமத்திலிருந்து நாம் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. நாம் எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் மன்னிப்பு அதைவிட பெரியது, அதைவிட பரந்தது. நாம் இன்று திரும்பி வரலாம் என்று தௌபா செய்யலாம். ஏனெனில் அல்லாஹ் நமக்கு சொல்கிறான், நிச்சயமாக நான் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பவன் என்று. இதுதான் நம் இதயத்திற்கு உண்மையான அமைதியை தரக்கூடிய செய்தி.